தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. வீட்டில் அப்பாவோ அம்மாவோ உடன்பிறப்புகளோ யாராவது ஒருத்தர் இறக்குறாங்க. அவங்க ஏங்க அடிக்கடி நம்ம கனவுல வராங்க? கனவுல வர்றது ஒரு சிலர் கெடுதலுன்றாங்க, ஒரு சிலர் நல்லதுன்றாங்க. நீங்கள் அவங்க மேலே நிறைய பாசம் வச்சுருந்தால் அவங்க கனவுல வருவாங்க. இல்லை அவங்க ஃபோட்டோ பார்த்துட்டு நீங்கள் தூங்கினாலும் சரிங்க, அவங்கள நினச்சி போட்டு தூங்கினாலும் சரிங்க, கண்டிப்பாக கனவுல வருவாங்க. நல்ல கனவு 1 மணி நேரம், கெட்ட கனவு அரை மணி நேரம். ஒரு மனிதனுக்கு கனவாகப்பட்டதுங்க 1.5 மணி நேரம் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் கனவு வரும். இறந்தவர்கள் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் எனும்போது இது போன்ற கனவில் வருவது என்பது சகஜம்தாங்க. ஸோ நம்ம அவங்க மேலே ஒரு ஈர்ப்பாகவும் அவங்க நம்ம மேலே ஒரு ஈர்ப்பாகவும் இருந்தாலுமே இந்த மாதிரி உருவங்களை பார்த்தாலும் அவங்களுடைய மனசார அவங்க பேரை நம்ம உச்சரித்தாலுமே அவங்க வருவாங்க. இறந்த 6 மாதம் கழித்து தொடர்ந்து கனவில் வந்து கொண்டிருந்தால் அவரது ஆன்மா எதையோ எதிர்பார்க்கிறது என்ற அர்த்தங்க. அப்புறம் இந்த கனவு அது வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் என்னான்னு கேளுங்க. இல்லைன்னா எங்கேயாவது குறி சொன்னாங்கன்னா போய் கேட்டு போட்டு அவருடைய குறை என்ன இருக்குன்னு பார்த்து அந்த குறையை சரி பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், உங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி இது செய்யணும்னு நினச்சேன் விட்டுட்டேன், செய்ய முடியல அப்படின்னும் போது அதை போய் செஞ்சு போட்டு வந்துருங்க. அவருடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சிக்கும். ஒரு ஆசை நிறைவேறதற்கு முன்பாக உயிர் துறந்தால் என்பதை புரிந்து கொள்வதோடு கனவு கண்டவர்கள் அது என்ன என்பதை கண்டறிந்து அதனை உடனடியாக நிறைவேற்றினீங்கன்னா அவருடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சுக்குங்க. ஏன் இதெல்லாம் என்ன அவர் உட்காந்து பார்த்துட்டாக்கிறாரு, போடா கம்முன்னு வேலையை பார்த்துட்டு போடா, அப்புறம் பண்ணிக்கலாம் போடா அப்படின்னு போனீங்கன்னா அப்போ உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு நல்லதுமே நடக்காதுங்க. எல்லாமே தடைகள் கொடுத்துட்டு வரும். மனசு ஒரு இரக்கமாக இருக்கும், ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம்ன்றது அந்த குடும்பத்தில் இருக்காதுங்க. புரியுங்களா? ஸோ அதனால் இது ஒரு பெரிய செலவு இல்லைங்க. ஒரு முறை செஞ்சு போட்டு வாங்க, வாழ்க்கை பூரா நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.